வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள எழுத்தர், உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் மழையால் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சாலைகள் சேதமடைந்துள்ளதாக அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்க்கும் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவில் வட்டியில்லா கூட்டுறவு கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வெள்ள நிவாரண நிதிக்கு அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள் ஒரு மாத ஊதியத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினர். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தூத்துக்குடியில் புயல் வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளை கணக்கெடுக்கும் பணி துவங்கியுள்ளது. எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அஞ்சலி செலுத்த உள்ளார். சென்னை எண்ணூர் முகத்துவாரத்தில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எட்டு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கு தலா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. டெஸ்லா கார்களில் அபாயகரமான குறைபாடுகள் இருப்பதன் காரணமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கார்களை திரும்ப பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மண் சரிவின் காரணமாக நிறுத்தப்பட்ட மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையிலான மலை ரயில் சேவை இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் துவங்கியது. கனமழை பாதிப்பால் கல்லூரி சான்றிதழ்களை இழந்த நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட மாணவ மாணவிகள் கட்டணமின்றி சான்றிதழ் நகல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது வழக்கமான இடத்திலே நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு துறை ஆவணங்களில் இணைக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் ஆதார் தகவல்களை தனிநபர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நீக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. தென் மாவட்ட மக்களின் நலனை மீட்டெடுப்பதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை கோழிக்கோடு இடையே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கருத்திற்கு குறிப்பிட்ட சிலரிடம் பெரியார் வழியில்தான் பேசியாக வேண்டியிருக்கிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் இந்திய நாட்டிய விழா தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விழா ஒரு மாதம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நேற்று தமிழகம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்டோரின் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேருக்கு நிவாரணம் வழங்கியுள்ளோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சபரிமலையில் விமான நிலையம் அமைப்பதற்கு தேவையான இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த கேரள அரசு முறைப்படி அனுமதி வழங்கியது என்று தகவல் வெளியாகியுள்ளது.
முதலமைச்சர் கோரிய நிதியை தராமல் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவமதித்துள்ளார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் ஹவர்ஸ் மின் கட்டணத்தை ரத்து செய்திடுக என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலம் நெடுஞ்சாலை கட்டணங்கள் வசூலிக்கும் முறை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் அமல்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.